லூக்கா 12 அதிகாரத்தில் 2 பேர் ஜெபம் பண்ண போனாங்களா? ஒரு மனுஷன் என்ன சொல்றான் பாருங்க, 12 வசனம் வாசிங்க.
வாரத்தில் 2 தரம் உபவாசிக்கிறேன்.
அவன் என்ன சொல்றான்? ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நான் அவனை மாதிரிலாம் கிடையாது, நான் வாரத்தில் 2 முறை உபவாசம். அதை பெருமையாக பேசுகிறான். தான் உபவாசிப்பதை பெருமையாக சொல்லுகிறான். ஆண்டவர் அவன் ஜெபத்தை கேட்கவில்லை. அப்போ ஆண்டவருக்கு முன்னால் போகும்போது நம்மை தாழ்த்தணும். ஆண்டவரே பாவியாக என் மீது இரக்கமாறுன்னு ஜெபிச்சான். அவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. உபவாசம் என்பது முதலாவது தேவனுக்கு முன்பாய் நம்மை தாழ்த்துவதற்கு அடையாளம். அப்போ ஃபாஸ்ட் பண்ணி தேவ சமூகத்தில் உட்காரும்போது முதல்ல நம்மை தாழ்த்துவது, அதுக்கு தான் உபவாசம். தானியேல் அவங்கெல்லாம் அப்படி ரட்டு உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து தங்களை தாழ்த்தினதுனால தேவன் அந்த ஜெபத்தை கேட்டார். சிலருக்கு ஆவிக்குரிய பெருமை வந்துடும். நான் சொன்னல, 40 நாள் ஃபாஸ்டிங் முடிச்சு வைக்க வாங்கன்னு கேட்டால் அது ஸ்பிரிச்சுவல் ப்ரைடு, ஆவிக்குரிய பெருமை. நம்ம ரொம்ப கவனமாக இருக்கும். எப்போ பெருமையாக பேசுகிறீங்களோ அந்த உபவாசத்தினுடைய பலன் போய்விடும். நான் பார்த்தீங்களா, நீங்கள் எப்படி உபவாசிக்கிறீங்க? நான் ஒரு வேளை சாப்பாட்டை நான் ஒதுக்கி உபவாசிக்கிறேன், பாஸ்டர் சொல்லியிருக்கிறாங்கல்ல, என்னால் அதான் முடியும். நான் 2 வேளை சாப்பிட்றது இல்லை தெரியுமா, ராத்திரி மட்டும்தான் கொஞ்சம் சாப்பிடுவேன். பெருமையாக பேசுனீங்க, உபவாசத்துடைய பலன் போயிடும். நம்மளை அறியாமலே இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். ரொம்ப கவனமாக இல்லாட்டா சாத்தான் பெருமையினாலேயே உங்களுடைய ஜெபத்தினுடைய பலனை இல்லாமல் பண்ணி விடுவான். அப்போ பெருமைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அவங்களால முடிஞ்சது ஒரு வேளை சாப்பாட்டை ஒதுக்கிறது, உங்களால் முடிஞ்சது 2 வேளை சாப்பாட்டை ஒதுக்கிறது, அது உங்களால் முடியும். அதனால தேவன் அதையும் இதையும் ஒரே மாதிரி தான் எடுத்துக்கொள்ளுவார். அல்லேலூயா. அவங்களால முடிஞ்ச அளவு அவங்க உபவாசிக்கிறாங்க. அதனால உபவாசிக்கும் போது பெருமைக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. நீங்க எப்படி உபவாசிக்கிறீங்க, நாங்க எப்படி உபவாசிக்கிறோம், அந்த பெருமையான சிந்தை வந்துடக்கூடாது. அல்லேலூயா.